Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காயில் சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் சாம்பார் கொஞ்சம் கூட விழுவிழுப்பு இல்லாமல் ரொம்பவும் ருசியாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுக்கணும். ஒரு கப் அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்போட அளவு கிராம் கணக்கில் இரநூறு கிராம். இந்த மெஷர்மெண்ட்டு கப் இல்லைன்னா இதுக்கு பதிலாக கிளாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு நல்லா வேகும் போது மலர்ந்து வர்றதுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த துவரம் பருப்பு ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு, நீங்கள் கடைங்களில் வாங்கினது இல்லைன்னா ரேஷன் பருப்பு இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். பருப்பு அளந்து எடுத்ததும் நாலஞ்சு முறை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் பருப்பு அளவு எடுத்தீங்களோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வர்றதுக்கு பருப்பு கூட ஒரு டீஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்க்கறனால பருப்பு வேகும்போது வெளியே பொங்கி வராது தண்ணியெல்லாம். அதே சமயம் விளக்கெண்ணெய் செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா மலர்ந்து வந்துடும். குக்கர் மூடி போட்டு பருப்பை நான் சொன்ன மெத்தடில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிற டைமில் புளி ஊற போட்டுக்கலாம். புளி இந்த அளவு எடுத்துக்கோங்க. புளி நிறையா சேர்க்கக்கூடாது. அரை நெல்லிக்காயில் ரெண்டு நெல்லிக்காய் சேர்ந்தா இருக்கிற அளவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ புளியை ஊற வச்சுக்கலாம். புளிக்கு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி சீக்கிரமாக ஊறி வர்றதுக்கு வெது வெதுப்பாக தண்ணியை சூடு பண்ணி புளியில் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் புளி ஊறி வந்துடும். புளியை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. புளி அப்படியே ஊறட்டும். அடுத்ததாக நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் சமைக்கும் போது விழுவிழுப்பாக இருக்கும், அது சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி விழுவிழுப்பாக வராமல் இருக்கிறதுக்கு வெண்டைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து ரன்னிங் வாட்டரில் இந்த மாதிரி நீட்ட வாக்கில் ஒவ்வொரு பகுதியும் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுனீங்கன்னா விழுவிழுப்பாக இருக்காது. எல்லா வெண்டைக்காயும் இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஈரத்தோடைய வெண்டைக்காயை கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி காட்டன் டவல் ஏதாவது எடுத்து அதில் வெண்டைக்காயை நல்லா தொடச்சி தண்ணி இல்லாமல் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒரு வெண்டைக்காயை எடுத்து தொடச்சிங்கன்னா லேட் ஆகும். நாலஞ்சு வெண்டைக்காயை சேர்த்து எடுத்து தண்ணி இல்லாமல் தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயும் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்களா இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க, வெண்டைக்காயை மேலே இருக்க பகுதியும் கீழே இருக்க பகுதியும் தேவை கிடையாது. இதை கட் பண்ணிட்டு ஒரு வெண்டைக்காயை ஒன் பை த்ரீ பீசஸாக கட் பண்ணிக்கோங்க.
எல்லா வெண்டைக்காயும் அதே மாதிரி கட் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. டைம் இருந்ததுன்னா பிளேட்டில் இருக்க வெண்டைக்காயை அப்படியே வெயிலில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு சமைச்சிங்கன்னா சுத்தமாக விழுவிழுப்பாகவே இருக்காது வெண்டைக்காய். அப்படியே டைரெக்டாக தான் சேர்க்க போகிறேன். இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் மண் பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் எந்த பாத்திரம் சமைக்க போகிறீங்களோ அதை எடுத்துட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி வதக்கிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் குழம்போட ருசியும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது விழுவிழுப்பாக இருக்காது. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பாத்திரத்திலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்க டைமிங்கில் தக்காளியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி இந்த சைஸில் நாலு தக்காளி பழத்தை நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி பழத்தை வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் சேர்த்ததும் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமே குலைவாக மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்ததும் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் மட்டும்தான் இதுக்கு நான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. இந்த காய் மசாலாலாம் வேகணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பருப்பு அளந்தீங்களோ அதிலே ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் இதை அப்படியே நல்லா வேக வச்சுக்கலாம். காயெல்லாம் வெந்து நல்லா குழம்போட பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ அடுத்ததாக வேக வச்சிருந்த பருப்பை எடுத்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. வேகும்போது கொஞ்சம் கூட தண்ணி வெளியே சிந்தலை. இந்த பருப்பை அப்படியே வெந்துக்கிட்டு இருக்க குழம்பு கூட சேர்த்துக்கலாம். பருப்பு ஊற்றினா அதே பாத்திரத்திலே அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சாம்பாருக்கு உப்பு பத்தாமல் இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்ததும் லேசாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் மேலே சேர்த்துக்கோங்க. சாம்பாரோட வாசம் ரொம்பவும் நல்லாயிருக்கும். சாம்பார் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுட்டு தாளிப்பு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்தளவு கருவேப்பிலை. தாளிப்பு பண்ணதை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார். மணக்க மணக்க கொஞ்சம் கூட வெண்டைக்காய் விழுவிழுப்பு இல்லாமல். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.